பெருசாக வரும், பழமோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சப்போட்டான்னு நிறைய வெரைட்டி இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் நல்லா பெரிய செடியை கேட்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, எல்லாமே ஃப்ளவரிங் பாருங்க, பூவெல்லாம் இறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்களே. சப்போட்டா இந்த மாதிரி பெரிய செடி வாங்கி வச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஈல்டு வரும், நம்ம பழங்களும் அறுத்துக்கலாம். சப்போட்டா பழ செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவான க்ரோத் தான். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வளர்த்துருக்கலாம். சப்போட்டா என்னப்பா கொஞ்சம் பொறுமையாக வளருது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் வளரும். கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் செடி, ஓகேனா டூ இயர்ஸ் பிளான்ட்டு. அது பெஸ்ட்டாக இருக்குது பாருங்க. நல்லா பிரான்ச் விட்டுங்க பாருங்க, எவ்வளோ கிளை கிளை இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஒல்லாலாம் இருக்குது பாருங்க. நல்லா பெரிய பெரிய செடிகள் எல்லாமே சூப்பரான டாப் குவாலிட்டி பிளான்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாம் கூட ஒரு ட்ரம் இரநூறு ட்ரம் ரெண்டாக கட் பண்ணி அதோட வச்சிங்கன்னா கூட மொட்டை மாடியில் அழகாக உடனே ரெடியாக காய் வந்து பூ இருக்குது. எல்லாமே மேக்ஸிமம் ஃப்ளவரிங் எல்லாமே பூக்களோட இருக்குது. ஓகே, உங்க பாருங்க எல்லாமே பூக்களுங்க மேலே எல்லாமே பூக்களோட இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காலாபாதி சப்போட்டா நம்மகிட்ட பிக் சைஸ் பிளான்ட் வந்து இருக்கு. வேணும் மக்களவங்க இதுவும் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தல்காரி வாட்டர் ஆப்பிள்.